நமது சீமான் ஆர்மி அகாடமி யூடியூப் சேனலை கண்டுகளித்து எங்களுக்கு உதவியாக இருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு எங்களுடைய கோடான கோடி வணக்கம். சீமான் ஆர்மி அகாடமி யூடியூப் சேனலை காணும் அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். நாம் எப்போதுமே நமது சேனலில் இந்திய சீருடை பணிக்கான விவரங்களை பற்றி பேசிக்கொண்டிருக்கிறோம். இப்போது துணை இராணுவமாகிய CRPF என்று அழைக்கக்கூடிய அந்த பிரிவுக்கு 9212 காலியிடங்கள் வந்திருக்கிறது. அதற்கான விண்ணப்ப பதிவும் கடந்த 27ஆம் தேதி முதல் நடந்து கொண்டிருக்கிறது. வந்து என்னென்ன ட்ரேடு கொடுத்துருக்காங்க அதை பற்றி விவரத்தை நம்ம பார்க்கலாம் வாங்க. வந்து நம்ம டிரைவர் எடுத்துக்கிறோம். ஹெவி டிரைவர் லைசன்ஸ் வச்சுருக்க எல்லா டிரைவர்களுக்கும் ஒரு நல்ல வாய்ப்பு இது. டிரைவருக்கு வந்து மொத்தம் 176 காலியிடங்கள் இருக்குது தமிழ்நாட்டுக்கு மட்டும். இதில் யார் ஹெவி லைசன்ஸ் வச்சு டிரைவிங்கில் இருக்காங்களோ அவங்களுக்கு இது வந்து நல்ல ஒரு வாய்ப்பு. அதுக்கான அப்ளிகேஷன் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் அதுக்கு விண்ணப்பிச்சுட்டு நம்மகிட்ட பயிற்சிக்கு வரலாம். இல்லை விண்ணப்பிக்காமலும் வந்தாலும் நாங்களே பதிஞ்சு அதுக்கான பயிற்சிகள் கூட நடத்துவோம். எல்லாமே கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுப்போம். நம்ம அடுத்து நம்ம பார்க்க போகிறது மோட்டார் மெக்கானிக். மோட்டார் மெக்கானிக்கல் அதாவது எம்எம்இ படித்த இளைஞர்கள் யாராக இருந்தாலும் அதுக்கு ஒரு 27 வேக்கன்சி காலியாக இருக்குது. நீங்கள் அதுக்கான விண்ணப்பத்தை பதிவு செஞ்சு நம்மகிட்ட பயிற்சி எடுத்துக்கலாம். இல்லை இங்கே வந்து உடனே பதிஞ்சு நம்மகிட்ட பயிற்சி எடுத்துக்கலாம். இது ஒரு நல்ல வாய்ப்பு, இதை மிஸ் பண்ணிடாதீங்க. காபுலர்னா பூட் மேக்கர் 12 காலியிடங்கள் இருக்குது. அதற்கான பயிற்சி வகுப்பும் நம்மகிட்ட நடந்துக்கிட்டு இருக்குது. நம்ம இடத்துல வந்து பயிற்சி எடுக்கிறதா இருந்தால் நீங்கள் வந்து பயிற்சி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது கார்பெண்டர், அதாவது வந்து தச்சு வேலை. தச்சு வேலைன்னா ஆசாரி அந்த மரம் வேலை செய்கிறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து மொத்த காலியிடங்கள் வந்து 9 இருக்குது. அதற்கும் நம்மகிட்ட பயிற்சி நடந்துகிட்டு இருக்குது. அதற்கு விண்ணப்பித்து பயிற்சி எடுத்துக்கொள்ள விரும்புகிற நம்மகிட்ட வந்து பயிற்சி எடுத்துக்கலாம். அடுத்து எடுத்துக்கிட்டோம்னா டெய்லர். டெய்லருக்கு மொத்தம் 17 இடங்கள் காலி இடங்கள் இருக்குது. டெய்லர் வேலை தெரிஞ்சவங்க இதுக்கு விண்ணப்பித்து நம்மகிட்ட வந்து பயிற்சி எடுத்துக்கலாம். அடுத்து பேண்டு வாத்தியம். பேண்டு வாத்தியம்னு சொன்னால் இசைத்தொழில் தெரிஞ்சவங்க எல்லாருமே, யாராக இருந்தாலும் இசைத்தொழில் தெரிஞ்சிருந்தால் எந்த ஒரு தொழில், புல்லாங்குழல், ஹார்மோனியம், மிருதங்கம், தோலாக் அப்படி எது தெரிஞ்சிருந்தாலும் அவங்களும் விண்ணப்பிக்கலாம். இந்த துணை இராணுவத்துக்குரிய இதுக்கு விண்ணப்பிக்கலாம். அவங்களும் வந்து நம்மகிட்ட பயிற்சி எடுத்துக்கலாம். அந்த பேண்டு வாத்தியத்துக்கு 93 இடம் காலி இடம் இருக்குது நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே. அதனால் அவருக்கெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு. அடுத்து குக்கு அண்டு வாட்டர் கேரியர், இதுக்கு வந்து 144 வேக்கன்சி காலியாக இருக்குது தமிழ்நாட்டுக்கு மட்டும்.
இதுக்கு நீங்கள் அப்ளிகேஷன் பண்ணி அப்போ விண்ணப்பிச்சு இந்த வேலை தெரிஞ்சவங்க, அதாவது வந்து சமையல் வேலை தெரிஞ்சவங்க, கிச்சனில் வந்து ஓரளவு சமையல் பணியாளர்களுக்கு உதவி செய்ய தெரிஞ்சவங்க விண்ணப்பிக்கலாம். அதுக்கான விண்ணப்பமும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்குது. விண்ணப்பித்து நம்மகிட்ட வந்து பயிற்சி எடுத்துக்கிறோம். நீங்கள் எப்போதும் தயாராக இருந்துக்கலாம். அப்புறம் எடுத்துக்கிட்டால் வாசர்மேனுக்கு வந்து அவங்களுக்கு வந்து 24 இடம் காலி இடம் இருக்குது தமிழ்நாட்டுக்கு. விண்ணப்பித்து நம்மிடம் வந்து பயிற்சி எடுத்துக்கலாம். பார்பர், அதாவது முடிதிருத்தும் பணியாளர்கள், இடங்கள் காலி இடங்களுக்கு தமிழ்நாட்டு வேகன்சி, அவங்களும் விண்ணப்பித்து நம்மகிட்ட பயிற்சி எடுத்துக்கலாம். சப்பாய் வாழர் வந்து 49 இடம் காலி இடம் இருக்குது. அவங்களும் வந்து பயிற்சி எடுத்துக்கலாம், விண்ணப்பிக்கலாம். அடுத்து பெயிண்டருக்கு வந்து ஒரு 6 வேகன்சி இருக்குது. பெயிண்டிங் தெரிஞ்சவங்களுக்கு ஒரு நல்ல முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதை தவிர தோட்ட வேலை, அதாவது வந்து கார்டனில் வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு 6, அதுக்கு ஒரு 6 இடம் காலியாக இருக்குது. அதனால் மொத்தத்தில் எல்லாமே வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு இதுக்கு கிடைச்சிருக்கு. யாரும் வாய்ப்பை தவற விடாமல் நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மொத்தமே வந்துட்டு தமிழ்நாட்டுக்கு 579 வேகன்சி காலியாக இருக்குது. இதில் மொத்தம் குறிப்பாக சொல்லப்போனாக்க டெக்னிக்கல் அண்ட் ட்ரேட்ஸ்மேன் ரெண்டுக்குமே தான் இந்த மொத்தம் 517 வேகன்சிகள் இருக்குது தமிழ்நாட்டுக்கு. எல்லாத்துக்குமே எழுத்து தேர்வு இருக்குது, உடல் திறன் தேர்வும் இருக்குது. இது இல்லாமல் உள்ளே போக முடியாது. இப்போ இந்த சிஆர்பிஎஃப்பில் பொதுவாக டிரைவர்னு எடுத்துக்கிட்டோம்னா வயசு வரம்பு நல்லா 18 to 27 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அது எஸ்சி எஸ்டி கேட்டகரிக்கெலாம் வந்துட்டு 32 வயசு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இது வந்து டிரைவருக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. அதனால் தயவுசெய்து மிஸ் பண்ணாமல் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் சரி, படிக்க வர்றீங்களோ இல்லையோ அது வேறு, விண்ணப்பித்து அதுக்கான ஏற்பாடுகள் செய்யுங்க. எந்த சந்தேகமாக இருந்தாலும் என்னுடைய ஃபோன் நம்பர் தொடர்பு கொண்டு என்கிட்ட சந்தேகங்களை தீர்த்துக்குங்க. எப்பவும் போல் நமது சீமான் ஆர்மி அகாடமி யூடியூப் சேனலை கண்டுகளித்து எங்களுக்கு உதவியாக இருக்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் எமது கோடான கோடி நன்றி. பொதுவாக வந்து இன்றைய இளைஞர்களுக்கான சீருடை பணிக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நம்ம ஒவ்வொரு வீடியோவிலையும் அப்டேட் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இந்த வீடியோ பிடித்திருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எமது சீமான் ஆர்மி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் நமக்கு மறந்துடாதீங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களை வந்து சேர்ந்தடையும். ஜெய்ஹிந்த்.
SEEMAN ARMY ACADEMY ராணுவம் மற்றும் போலீஸ்க்கான பயிற்சி மையம்.
இடம் மதுரை மாவட்டம் திருமங்கலத்தில் இருந்து சுமார் 25 கிலோமீட்டர் தூரத்தில் அத்திப்பட்டியில் அமைந்துள்ளது.
எமது அகாடமியின் சிறப்பு அம்சங்கள்: தங்குமிடம், பாடப்பயிற்சி, உடற்பயிற்சி மற்றும் இலவச மருத்துவ முதலுதவி சேவைகளுடன் பயிற்சி கட்டணம் கிடையாது.
உணவு கட்டணம் மட்டுமே வசூலிக்கப்படும்.
வசதியற்ற ஏழை குடும்பத்தைச் சார்ந்த இளைஞர்களுக்கு மட்டுமே எமது பயிற்சி.
எமது பயிற்சி மையத்தின் இரண்டாவது சிறப்பம்சம் என்னவென்றால், ஊனமுற்றோர்களின் பிள்ளைகள், விதவை தாய்மார்களின் பிள்ளைகள், அப்பா அம்மா இல்லாத இளைஞர்கள், இவர்கள் நலனுக்காக எமது பயிற்சி மையம் இலவசமாகவே பயிற்சி வழங்கி அவர்கள் பணியில் சேரும் வரை நிர்வாகமே அவர்களுக்கு தேவையான உதவிகள் அனைத்தையும் செய்து வழியனுப்புகிறது என்பதை பெருமையுடன் தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
மேலும் எமது பயிற்சி மையத்தின் மூன்றாவது சிறப்பம்சங்கள், ஒரு முன்னாள் இராணுவ வீரரின் 31 வருட கால அனுபவ வெற்றி பாதையின் சேவையில் army, SSC, BSF, ITBP, SSB, Tamil Nadu police, railway police, air force, navy, Indian coast guard, Assam rifle ஆகிய இந்தியாவின் அனைத்து சீருடை பணிகளிலும் ஆயிரக்கணக்கான இளைஞர்களை இராணுவத்திலும் மற்றும் துணை இராணுவத்திலும் சேர்த்துவிட்ட பெருமை இன்றைய இளைஞர்களின் இமயம் என்று பெருமையுடன் அழைக்கப்படும் எமது சீமான் ஆர்மி அகாடமியை சாரும்.
பயிற்சியில் முதலாவதாக மலைப்பயிற்சியின் சிறப்பு. 1 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இந்த மலை மீது ஓட்டப்பயிற்சி, மலை மீது நொண்டி அடிக்கும் பயிற்சி, மலை மீது 200 மீட்டர் ரன்னிங் டெஸ்ட், மலை மீது பல்டி அடிக்கும் பயிற்சி.
ஓட்டப்பயிற்சி சாலையில் 10 கிலோமீட்டர் ஓட்டப்பயிற்சி, 5 kilometre running test, 1600 metre running test நடத்தப்படுகிறது.
மைதான பயிற்சி. எமது விளையாட்டு மைதானத்தில் 1600 மீட்டர் ரன்னிங் டெஸ்ட், கம்பு தூக்கி ஓடும் பயிற்சி, கயிறு ஏறும் பயிற்சி, புல்லப்ஸ், இடுப்பில் டயர் கட்டி ஓடும் பயிற்சி, ஆயுள் பலன் காக்கும் யோகா பயிற்சி ஆகிய பயிற்சி வகுப்புகள் தினசரி நடைபெறுகிறது.
பாடப்பயிற்சி எழுத்து தேர்விற்கான பயிற்சி வகுப்புகள் ஒவ்வொரு பாடத்திற்கும் தனித்தனி ஆசிரியர்களை கொண்டு சிறப்பான முறையில் பாடப்பயிற்சி வகுப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது. இப்போது அனைத்து சீருடை பணிகளுக்கும் கணினி மூலம் எழுத்து தேர்வு நடைபெறுகிறது. தமிழகத்தில் முதல் முறையாக கணினி ஆவணங்களுடன் பயிற்சி நடத்தும் பயிற்சி மையம் எமது சீமான் ஆர்மி அகாடமி மட்டுமே. ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு தேர்விலும் 60 முதல் 70 இளைஞர்கள் பயிற்சியில் தேர்வு பெற்று அரசு பணியில் இணையும் பெருமையும் எங்களுக்கே.
பயிற்சி மையம் அமைந்துள்ள இடம். எமது பயிற்சி மையம் அமைந்துள்ள இடம் மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே Athipatti. Bus route Madurai to Thirumangalam to Athipatti, bus number 8.
Srivilliputhur to Thirumangalam to Athipatti bus number 8, 10, 18.
Virudhunagar to Thirumangalam to Athipatti, bus number 8, 10, 18.
Usilampatti to மங்கள் ரேவு விளக்கு 2 அத்திப்பட்டி, பஸ் நம்பர் 9.
குறிப்பாக சீமான் பயிற்சி மையத்தில் பணியாற்றியவர்களும் சீமானிடம் நட்பு ரீதியாக பழகியவர்களும் அக்கம் பக்கம் பயிற்சி மையம் நடத்தி வருகிறார்கள். தவறான வழிகாட்டுதல் மூலம் இடம் மாறி சென்றுவிட வேண்டாம். சந்தேகம் இருந்தால் சீமான் அகாடமியின் நிர்வாக தலைவரிடம் கீழே கொடுக்கப்பட்டுள்ள அலைபேசியில் நேரடியாக தொடர்பு கொண்டு வந்து சேருங்கள்.
அன்புடன் அழைக்க 97 87 41 91 15. மற்றொரு எண் 98 430 23 157.
For contact 9787419115 and 9843023157.
பயிற்சி என்னிடம், முயற்சி உன்னிடம், நாம் இருவரும் சேர்ந்தால் வெற்றி நம்மிடம்.
வா தம்பி என்னிடம், நாம் இருவரும் சேர்ந்து லஞ்சமில்லா நாட்டை உருவாக்குவோம் என்பதே எமது பயிற்சி மையத்தின் நோக்கமாகும்.
வாழ்க தமிழ்!
வெல்க தமிழ்!
இதுவரைக்கும் எமது நிகழ்ச்சியை கண்டுகளித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. பேட்டி எடுத்த நண்பருக்கும் எனது நன்றி. முக்கியமாக மீண்டும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள விரும்புவது என்னவென்றால், தமிழகத்திலேயே பயிற்சி கட்டணம் இல்லாமல் வசதி வாய்ப்பற்ற குடும்பங்களை மனதில் கொண்டு நாங்கள் பயிற்சி நடத்தி கொண்டிருக்கிறோம். பயிற்சி எடுக்க வேண்டும் என்றால் எம்மை நாடி பயிற்சி எடுத்துக்கொண்டு அரசு பணியில் சேர வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு, கடைசியாக எங்களுடைய ஒரு தத்துவத்தையும் சொல்ல விரும்புகிறேன். பயிற்சி என்னிடம், முயற்சி உன்னிடம், நாம் இருவரும் சேர்ந்தால் வெற்றி நம்மிடம். வா தம்பி என்னிடம், லஞ்சமில்லா நாட்டை உருவாக்குவோம்.
இதுவரை எமது நேர்காணலை கண்டுகளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க.